அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நம் எல்லோருக்கும் அவனுடைய ரஹ்மத்தினுடைய பற்றியும் அவனுடைய புகழை பற்றியும் அவனுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் மற்றும் தீனுடைய எத்தனையோ விஷயங்களை பற்றியும் அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருக்கும் கேட்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்த அல்லாஹ்விற்கே உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். நம்முடைய வீட்டில் குழந்தை பிறந்தால் அதற்கு நாம் முதல் முதலாக என்ன சொல்லித்தர வேண்டும்? அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். கல்யாணம் ஆன மணமகனுக்கும் மணமகளுக்கும் அவர்களுக்கு மிகப்பெரிய நியாமத், மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய ஆசை என்னவென்றால் அவர்களுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றுதான் இருவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கும். அவர்களுக்கு அது பிறந்தால் அது மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அவர்களுக்கு அது ஒரு கனவாக இருக்கும். அதை குழந்தை பிறந்தால் அந்த கனவு நினைவாக இருக்கும். அந்த நினைவில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் இருவருமே குழந்தை எப்போது பிறக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அப்படி ஏங்கி ஏங்கி பிறக்கும் அந்த நேரத்தில் அந்த குழந்தையை பார்த்தவுடனே அவர்களுடைய முகத்தில் எந்த அளவிற்கு சந்தோஷம் வரும் என்று அந்த நேரத்தில் அந்த பெற்றோர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
நீங்கள் அந்த நேரத்தில் அந்த பெற்றோர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொக்கிஷத்தை, அத்தனை செல்வத்தையும் கொடுத்தால் அந்த அளவிற்கு அவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் அதைவிட அதிகமான மகிழ்ச்சி அந்த பிறந்த குழந்தையை பார்த்தவுடனே 100 மடங்காக அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் வேறு எந்த காசு பணமோ அவர்களுக்கு கொடுத்தால் அந்த அளவிற்கு அவர்களுக்கு மகிழ்ச்சி தராது. ஏனென்றால் அந்த அளவிற்கு குழந்தையை பார்த்தவுடனே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியை அல்லாஹு தபாரக்கு தஆலா யாருடைய வீட்டில் தருகிறானோ அவர்களுக்கு அது மிகவும் பொக்கிஷமாக இருக்கிறது. சிலர் வீட்டில் அல்லாஹு தபாரக்கு தஆலா அவர்களுக்கு கேட்டவுடனே தருவான். ஆனால் சிலருக்கு அல்லாஹு தபாரக்கு தஆலா கொஞ்சம், அதாவது லேட்டாக என்று சொல்லுவோம். அல்லாஹு தபாரக் தஆலா அவன் எப்படி நினைக்கிறானோ அப்படியே தருகிறான். அவர்களுக்கு சில நாட்கள் கழித்து அல்லது சில மாதங்களை கழித்து, சிலருக்கு சில வருடங்களை கழித்து தருகிறான். இது அவனுடைய இஷ்டம். அவன் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்படி தர வேண்டும் என்று நினைக்கிறானோ அப்படியே அவன் தருகிறான். இது அவனுடைய இஷ்டமாகும். ஆனால் இருந்தும் நம்முடைய கடமை என்னவென்றால், நாம் அப்படிப்பட்ட குழந்தைக்காக அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். ஏனென்றால் எல்லோருக்கும் ஆசைதான், குழந்தை பிறக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசைதான். நேரத்தில் பிறக்கவில்லை என்றால் நம்முடைய சொந்தக்காரர்களே எப்படி எப்படியெல்லாம் பேசுவார்கள். அந்த நேரத்தில் அந்த பெண்மணிக்கு எப்படியெல்லாம் வார்த்தைகள் விடுவார்கள், எப்படியெல்லாம் அந்த பெண்மணிக்கு அவருடைய உள்ளத்தை பாதிக்கும் அளவிற்கு பேசுவார்கள். அந்த நேரத்தில் அந்த பெண்மணி எவ்வளோ கஷ்டப்படுவார்கள், அது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியெல்லாம் கஷ்டத்தை தாண்டி அந்த குழந்தை பிறந்தால் அந்த பெண்மணிக்கு எவ்வளோ சந்தோஷமாக, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை யார் தருகிறான்? அல்லாஹ் தான். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை யார் தருகிறான்? அல்லாஹ் தான் தருகிறான். இப்படிப்பட்ட பொக்கிஷத்தை யார் தருகிறான்? அல்லாஹ் தான் தருகிறான். அப்போதுதான் அந்த தாய்க்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இவ்வளோ நாட்களாக என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் எத்தனையோ பேர்கள் எப்படி எப்படியெல்லாம் பேசினார்கள், இப்போது யார் பேசலாம் என்று நானும் பார்க்கிறேன் என்று அப்போது அந்த பெண்மணிக்கு ஒரு துணிச்சல் வரும்.
அந்த நேரத்தில் அந்த மகிழ்ச்சியும் வரும். இப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் இப்படிப்பட்ட கௌரவத்தையும் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த பெண்மணிக்கு கொடுத்தால் அந்த நேரத்தில் அந்த பெண்மணி எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த தாய்க்கு அந்த நேரத்தில் அதைவிட பெரிதாக சந்தோஷம் வேறு எதுவும் இந்த உலகத்தில் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அந்த குழந்தையை விட பெருசா வேறு எதுவும் அந்த நேரத்தில் இருக்காது. அந்த குழந்தை பார்த்தால் அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக அவர்களுடைய உள்ளத்திற்கு சந்தோஷமாக இருக்கும் மற்றும் நிம்மதியாக இருக்கும். இப்படிப்பட்ட குழந்தையை அல்லாஹு தபாரக் தஆலா தருகிறான். அப்படிப்பட்ட குழந்தையை பேச ஆரம்பம் செய்யும் பொழுது நாம் என்ன சொல்லித் தர வேண்டும் என்று தெரியுமா? அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். சிலர் என்னென்னமோ வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். உருதுவில் சொன்னால் முசதேக்கோ ஜத்தன் போல் அவரை பார்த்து மிரட்டு, அவரை பேரை சொல்லி கூப்பிடு என்று நாம் தான் கற்றுத் தருகிறோம். அந்த குழந்தை அது அப்படியே சொன்னால் அதை பார்த்து நாம் ரசிக்கிறோம், சிரிக்கிறோம், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லி தராதீர்கள். யாருடைய பெற்றோர்கள் குழந்தைகள் பேச ஆரம்பமுடனே அவர்களுடைய முதல் வார்த்தை அல்லாஹ் என்று இருக்குமோ, அந்த குழந்தை முதல் வார்த்தை அல்லாஹ் என்று சொன்னால் அந்த பெற்றோர்களுடைய முந்திய பாவங்களை அல்லாஹு தபாரக் தஆலா மன்னித்து விடுகிறான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா இப்படிப்பட்ட அமலை நம்முடைய வீட்டிலும் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.